الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل العليم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أم حسبتم أن تدخلوا الجنة ولما يعلم الله الذين جاهدوا منهم ويعلم الصابرين. أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. ومن يؤمر إلا قال نبينا صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய படைப்பினங்கள் அடி அதிபதி ஏக இறைவனாம் சர்வலோக இரட்சகன் அல்லாஹு சுபஹானு தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, மனிதகுலம் அழிவு பாதையை நோக்கி செல்லுகின்ற ஒவ்வொரு நேரத்திலும் மனிதரிலிருந்து ஒரு புனிதரை தேர்வு செய்து உண்மையான ஆன்மீக கொள்கையான ஏக இறை கொள்கையை எடுத்து எம்புவதற்காக அவ்வப்போது வருகை தந்த தூதர்களிலே இறுதி தூதரான காத்தமுன் நபி முஹம்மது முஸ்தபா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாருடைய அடிச்சுவற்றை அடிபிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபிகள் மீதும் அல்லாஹ்வுடைய அறிவுபூர்வமான மார்க்கம் இந்த உலகத்திலே நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக எல்லா விதமான தியாகங்களையும் செய்து தன்னுடைய இன்னுயிர்களை நீத்த சுகதாக்கள் மீதும் அல்லாஹ்வுடைய மார்க்க கல்வி நாணத்தை உலகமெங்கும் எடுத்து பரப்பிய கண்ணியத்துக்குரிய இமாமுகள் மீதும் இங்கே அலைகடலென திரண்டிருக்கக்கூடிய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவர் மீதும் வல்ல ரஹ்மானுடைய வற்றா கருணையும் அருளும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, எனதருமை சகோதரர்களே, நிர்வாக குழு என்று ஒரு மசூராவை நடத்தி அதனுடைய பிரதிபலிப்பாக செயற்குழு என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வை நடத்தி மாவட்டங்கள் வாரியாக சுதந்திரமாக தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் ஜனநாயகத்தினுடைய அடிப்படையிலும் குர்ஆன் சுன்னாவுக்கும் மாற்றமில்லாத அடிப்படையிலே கருத்துக்களை பரிமாறி வெற்றிகரமாக இறைவனுடைய அருளால் செயற்குழுவை முடித்துவிட்டு செயற்குழுவினுடைய பிரதிபலிப்பாக தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டிகள் எல்லாம் சமுதாயத்தின் பேரியக்கமான சமுதாயத்தி சமுதாயத்தின் மூச்சுக்காற்றான தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை வளர்ச்சி பாதையின் பக்கம் அழைத்து செல்லக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்களாக நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். என் அருமை சகோதரர்களே, இந்த நேரத்திலே உள தூய்மையை பற்றி இங்கே பதிவு செய்யும் மாதிரி மாநில நிர்வாகம் பணித்திருக்கிறது. இது யதார்த்தமான விஷயம். இது எந்த அளவிற்கு என்று கேட்டால், அல்லாஹ்வுடைய வார்த்தையும் ரசூலுடைய வழிமுறையும் ரசூலுடைய வழிமுறையான சுன்னா எந்த ஒரு சபையிலே எந்த ஒரு மஜ்லிஸிலே பேசப்படுகிறதோ அங்கே அமைதியும் சாந்தியும் நிலவும் என்பதற்கு நேற்றைய செயற்குழு ஒரு உதாரணம். நிறைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருந்த நேரத்திலே கழகத்தினுடைய மூத்த தலைவர்களிலே ஒருவரான பாசத்துக்குரிய அண்ணன் ஐதர் அலி அவர்கள் பேசுகின்ற நேரத்திலே ஹாலித் பின் வலீதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வழி நடத்தினார்கள், அந்த நியமனத்தை எப்படி அவர் ஏற்றுக்கொண்டார்கள், பிற சகாபாக்களும் எப்படி அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி அங்கே மார்க்கம் வந்ததற்கு பின்னால் தான் ஒரு சுமூகமான ஒரு நிலை, ஒரு அமைதியான ஒரு நிலை, ஒரு நிசப்தமான ஒரு நிலை, தேவையற்ற கேள்விகள் தவிர்க்கப்பட்டதை நாம் அங்கே பார்க்கின்றோம். என் அருமை சகோதரர்களே, இதன் மூலம் என்ன தெரிகிறது? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவருடைய ஹிஜ்ரத், அது மேலே இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, கீழே இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஒருவருடைய ஹிஜ்ரத் எதை மையமாக கொண்டு செயல்படுகிறதோ அதை அவர் அடைந்து கொண்டு அடைந்து கொள்வார்.
தோறும் கதைகள் பல சொல்லி கொஞ்சி பேசுமே.